அமெரிக்காவின் பல மாநிலங்களில் வீசி வரும் கடும் பனிப்புயல், உறைபனி மற்றும் குளிர் காற்று காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக முடங்கியுள்ளது. நாட்டில் பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்களில் வானிலை அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களில் பனிப்புயல் தொடர்பான அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை குறைந்தது பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் உயிரிழப்பிற்கான துல்லியமான காரணங்களை கண்டறிய அதிகாரிகள் இன்னும் ஆய்வு செய்து வருகின்றனர். கடும் பனிப்பொழிவு மற்றும் பனிப்படிவங்கள் காரணமாக மின்கம்பிகள் அறுந்து வீழ்ந்ததில் எட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் இருளில் மூழ்கியுள்ளனர். இதில் டென்னிசி மாநிலத்தில் மட்டும் சுமார் இரண்டு தசம் ஐந்து லட்சம் பேர் மின்சாரமின்றி தவிக்கின்றனர். அதே நேரம் அமெரிக்கா முழுவதும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதில் நியூயார்க் நகரம் மிக மோசமான பாதிப்புகளை சந்தித்துள்ளது. டெக்சாஸ், ஓஹியோ, டென்சிசி மற்றும் நியூயார்க் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிப்படைந்துள்ள நிலையில் பாடசாலைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவின் டொரண்டோ நகரிலும் வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பதிவான மிக உயர்ந்த அளவாகும். இதனால் டொரண்டோ விமான நிலையத்தில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.